ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் மகான் தொடர்பான பல சுவாரஸ்யமான அனுபவங்கள் பார்க்குறோம். அந்த அனுபவங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அந்த பாடத்தை நாம் எடுத்துக்கணும். அதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ இந்த நம்ம சொல்லுவோம் ஜீவராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஜீவராசிகள். இப்போ நம்மெல்லாம் யார்? நம்மெல்லாம் ஒரு ஜீவராசி. இந்த பிரபஞ்சம் முழுக்க பார்த்தோம் அப்படின்னா சுமார் 70 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஜீவராசிகள் இருக்குது அப்படின்னு சாஸ்திரங்கள்லேயே ஒரு குறிப்பு இருக்குது. 70 லட்சத்திற்கும் மேலே அப்படின்னா அதில் வந்து மனுஷன் ஒன்று, நாய் ஒன்று, நரி ஒன்று, ஈ ஒன்று, எறும்பு ஒன்று, கொசு ஒன்று, சிங்கம் ஒன்று, புலி சொல்லிகிட்டே போகலாம். இத்தனை ஜீவராசிகள் இருக்குது. இப்போ மனுஷன் நம்ம எப்படி வாழறோம்? நாம் மனுஷாளுக்கே முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை இந்த காலத்தில். சில குடும்பங்களை பார்த்தா இந்த பசங்கள் அப்பா அம்மாவை மதிக்காது. சில குடும்பங்களில் பார்த்தா வீட்டில் இருக்கிற முதியோர்கள் தாத்தா பாட்டி மதிக்க மாட்டார். ஒரு ஆஃபீஸில் ஒரு சக தொழிலாளி அவனை பற்றி இன்னொருத்தன்ட்ட போய் சொல்லுவோம், ஐயோ அவன்லாம் மனுஷனா, ஃப்ராடு, மதிக்கிறதில்லை. மனுஷனை மனுஷனே மதிக்கிறதில்லை. உண்டு தானே? அப்படி தானே பார்க்குறோம், அப்படி தானே வாழ்ந்துட்டுருக்கோம், அப்படி தானே நிறைய செய்திகள் படிக்கிறோம். இப்படி இருக்கிறப்ப இந்த 70 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஜீவராசிகள்னு சொன்னேன் இல்லையா, இது எல்லா மேலேயும் மனுஷன் அன்பு செலுத்தணும். அதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாயை கண்டா நம்ம கல்லெடுத்து அடிக்கிறோம், விரட்டுறோம். அது ஒரு ஜீவராசி நம்மளை போலவே. ஒரு மாடு, பசு மாடு வீட்டு வாசலுக்கு வரும் ஒரு வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோல, நம்மளால் முடிஞ்சால் அந்த பசுவுக்கு ஏதான கீரையோ ஒரு வாழைப்பழமோ ஏதோ கொடுக்கலாம். ஒன்றும் இல்லையா பேசாமல் விடலாம். சில பேர் வீடுகளில் பார்த்தா ஒரு கொம்பு வச்சுருப்பா, ஓங்கி மட்டேர்னு அடிப்பா இந்த பசு மாட்டு மேலே. பசுமாடு அங்கேருந்து போடும்.
அப்படின்னா நம்ம எப்படி வாழறோம்? நாம் மற்ற ஜீவராசிகளை மதிக்கிறதில்லை, மற்ற ஜீவராசிகளை மதிக்கிறது கிடையாது. மனுஷனை மனுஷனே மதிக்கிறது இல்லைங்கும் போது இதெல்லாம் என்னத்தை சொல்ல முடியும்? ஆனால் நல்லா கவனிங்கோ, ஆனால் ஒரு சன்னியாசி அப்படிங்கிறவர் எல்லா ஜீவராசிகள் மேலேயும் சமமான அன்பு செலுத்தணும். ஒரு சன்னியாசி, அவர் சன்னியாச தர்மம் என்ன சொல்கிறது? ஒரு சன்னியாசியாக ஒருத்தர் தீட்சை எடுத்துக்கிறார், ஒரு மடாதிபதி, ஒரு பீடாதிபதி, ஒரு ஆதீனகர்த்தர் அப்படின்னா அவ எல்லா ஜீவராசிகள் மேலேயும் அன்பு செலுத்தணும். நம்ம மாயம்மான்னு சேலம், அந்த அம்மாவோட சமாதி சேலத்தில் இருக்குது. நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் ஏதோ ரெஃபரன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாயம்மா எங்கே இருந்தாங்க? கன்னியாகுமரியில் இருந்தாங்க. கன்னியாகுமரி. அந்த அம்மா ஒரு சித்த புருஷர், mahaperiyava மாதிரி ஒரு சித்த புருஷர். கன்னியாகுமரி கடலில் இந்த அம்மா ஒரு நாளைக்கு ஒரு சாயங்கால நேரத்தில் நடந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மாவை பார்த்தாலே மெய் சிலிர்க்கிறது. இந்த அம்மாவுடைய அற்புதங்கள்லாம் ரொம்ப கேஷுவலாக சாதாரணமாக இருப்பாங்க. நீங்கள் அந்த அம்மாவோட படங்கள் பார்க்கலாம், நெட்டில் மாயம்மான்னு போட்டால் வந்துடும். ரொம்ப அந்த அம்மாவோட தோற்றம் ஒரு மாதிரி இருக்கும். அந்த அம்மா நடந்துட்டுருக்காங்க பீச்சில் சாயந்தர நேரம். ஒரு லாரி ஒன்று வேகமாக வருது. எங்கேயோ போயிட்டுருக்கு லாரி, கேரளாக்கு எங்கேயோ போயிட்டுருக்கு. அந்த லாரி வர்றப்ப ஒரு நாய் லாரி ஏதோ இடத்துல வேகமாக போகும்போது நாய் அடிபட்டு செத்து போயிடுது. மாயம்மா அந்த காட்சியை பார்க்குறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? அடடா நாய் இறந்து போயிடுத்தே, ஒரு பைரவர் அந்த லாரி டிரைவர் அநியாயமாக கொண்டுட்டு போயிட்டாரே, இதான் நம்ம சொல்லுவோம். அது தப்பு, நாய் மேலேயா லாரி டிரைவர் மேலேயா, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், அதெல்லாம் வேறு. நாய்ங்கிறது அப்படி தான் போகும், குறுக்க நடுக்கம் தான் போகும். நம்மளை மாதிரி என்ன ஆறாவது அறிவு இருக்கா அதுக்கு? நாய் இறந்து எப்படி தெரியுமா இருக்கான்? உடம்புல இருக்கிற குடல்லாம் வெளியில் வந்துடுத்து, கூழாக இருக்குன்னு சொல்லுவாலே அப்படி இருக்குது. நாய் செத்து போடுத்து, முடிஞ்சு போடுத்து. அங்கே இருக்கிறவங்களாம் வேதனையோடு பார்க்குறாங்க. ஏன்னா அந்த நாயை பார்த்துருக்காங்க, அந்த ரோட்டில் பார்த்துருக்காங்க. ஜனங்கள்லாம் அடடா அந்த நாய் இறந்து போச்சுன்னு பார்க்குறாங்களாம். எதுக்கு சொல்கிறேன், mahaperiyava சம்பவத்துக்கு முன்னாடி இந்த நாய், இதனோட இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறேன். ஏன்னா mahaperiyava சம்பவத்துலேயும் ஒரு நாய் தான் வரப்போகிறது, பைரவர் தான் வரப்போகிறார். நான் சொல்ல போகிறது டக்குன்னு இந்த நாயை பற்றி எனக்கு தோணினது, அதனால் நான் சொல்கிறேன். இந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வந்தது. என்ன பண்ணுறாங்களா மாயம்மா, அந்த பக்கம் வராங்க இல்லையா, அவங்க வந்து இந்த நாயை பார்த்தோன்னே அந்த இடத்துக்கு வராங்க. சன்னியாசிகள்லாம் உணர்ச்சிகளை வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. ஐயோ இந்த நாய் இறந்து போச்சு ஓன்னு அழல மாட்டாங்க. ஒரு கோணி சாக்கு எடுத்து இந்த நாய் அப்படியே அள்ளி, இறந்து போன நாய் இருக்கு இல்லையா, அந்த நாயை அப்படியே அள்ளி அந்த கோணி சாக்கில் போடுறாங்க. யார்? மாயம்மா போடுறாங்க. எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா அது நாயை இறந்து போன நாயை அடக்கம் பண்ணணும், கோணிச்சாக்குக்குள்ளே போடுறாங்க, அள்ளி போடுறாங்களே, பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. போட்டு இந்த அம்மா கொஞ்ச நேரத்தில் இந்த கோணியை இப்படி இப்படி மேலே பிடிச்சி இப்படி குலுக்குறாங்களாம். இப்படி குலுக்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் கோணியை அவுக்குறாங்க, கோணியை மேல் அவுக்குறாங்க. இந்த நாய் வெளியில் வருது. நாய் வெளில குதிச்சு ஓடுறது. மகான்களுக்கெல்லாம் சகல ஜீவராசிகள் மேலே அன்பு உண்டு. இப்போ mahaperiyava தொடர்பானதை பார்க்க போகிறோம். நாளை அடுத்த நாள் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.